வணக்கம், welcome to Tamizhan tech world. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாக் செய்யப்பட்ட website-களை எப்படி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு லாக் பண்ண website எப்படி இருக்கும் அப்படி தெரியலனா, நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு website காட்டுறேன். உங்கள் google chrome open பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் tamil rockers dot L U அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கீழே இருக்குது பார்த்தீங்களா tamil rockers dot com, அது மேலே கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் ப்ளைனாக. இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்திய கவர்மெண்ட்டால் இந்த website லாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கு. இதை நம்ம இப்போ யூஸ் பண்ண முடியாது. நம்ம எத்தனை வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணாலும் இதே தான் வரும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம எப்படி அன்பிளாக் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்காக நாம் வந்து ஒரு ஆட் ஒன்று டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெப் ஸ்டோருக்குள்ளே போகணும். சர்ச் பாக்ஸில் zenmate அப்படின்னு டைப் பண்ணுங்கள். என்ட்ரு கொடுங்க. நமக்கு வர ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான zenmate V P N. அதை நீங்கள் ஆட் சோம் கொடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆடன் நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆடன் டவுன்லோட் பண்ணி முடித்த உடனே நமக்கு இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு வெரிஃபை பண்ண அப்புறமேலு உங்களுக்கு ஜென்மேட்டோட ஓப்பனிங் பேஜ் இப்படி தான் இருக்கும். நம்ம டவுன்லோட் பண்ண ஆடன் மேலே கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம யூஸ் பண்ணுறது. நம்ம இந்தியாவில் இருக்கோம். நம்ம எங்கேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கோம், ஜெர்மன்லேருந்து யூஸ் பண்ண காட்டுருக்கு. அதே மாதிரி நமக்கு ஃப்ரீயாக ஒரு ஃபோர் கண்ட்ரிஸ் கொடுத்துருப்பாங்க. அது மூலியம் நமக்கு ஒன்று ஒர்க் ஆகலைனாலும் இன்னொன்று சேஞ்ச் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த ஆட் ஒர்க் ஆயிடுச்சு. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த zenmate எப்போ யூஸ் பண்ணுதோ அப்போ மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க, மற்ற நேரத்தில் ஆஃப் பண்ணி வைங்க. இதனாலே நிறைய டேட்டா யூசேஜ்லாம் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ சம்மந்தமான கேள்விகளை கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். உங்களுக்கு எது போன்ற வீடியோ தேவைப்படணும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, மறக்கவே மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.